தமிழ் நிலத்தில் வேட்டையாட வில்லை பயன்படுத்திய வில்லிகள் அல்லது வில்லாளிகள் என்ற மிக பழைய குடியினரே வன்னியர்கள் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் வன்னியரின் முக்கிய தொழிலாக வேட்டை தொழில் சங்க காலத்தில் இருந்து வந்திருக்கிறது என்பது பிற்கால சான்றுகளால் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. தவிர தமிழகத்தில் வேறு எந்த சமூகத்தாருக்கும் உரியதாக வில் குறிப்பிடப்படவில்லை. வில்லை குலக்குறியீடாக கொண்ட இந்த குழுவின் வழிவந்தவர்களே பின்னர் வில்லை குலச்சின்னமாக கொண்டிருந்த சேர மரபினர். சேர அரசர்கள் அக்கினி குலத்தை சார்ந்தவர்கள் என்பதை வில்லி பாரதம், திருவிளையாடற் புராணம், பேரூர் புராணம் ஆகியவையும் உறுதி செய்கின்றன. கம்பர் எழுதிய சிலை 70 என்ற நூலும் வன்னியர் அக்கினி குலத்தரசர் என்பதையும் அவர்கள் கையில் எடுத்த வில்லின் சிறப்பு பற்றியும் கூறுகிறது. சங்க காலத்தில் தகரூர் என்று பெயர் பெற்றிருந்த தருமபுரி பகுதியை ஆண்டு வந்த அதியமான் சேரரின் தம்பி என்று குறிப்பிடுகிறது தகடூர் யாத்திரை எனும் நூல். அவர்களும் வில் சின்ன
என்றால் அரசு குலத்தவன், இந்த நாட்டை ஆண்டவன். ஆக அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட பிறந்தவன் தான் வீர வன்னியகுல சத்திரியன்.